வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய padmini prakash பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சமூக ஆர்வலர், அதுக்கப்புறம் நல்ல மனிதர், பண்பான மனிதர், படித்தவர், மெத்த படித்தவர் thirunambi சோனிஷ் அவங்களை தான் நாம் சந்திக்க போகிறோம். வணக்கம் சோனிஷ்.
வணக்கம். கண்டிப்பா எல்லா திருநம்பிகளுக்கும் எல்லா திருநங்கைகளுக்கும் காதல் கதைன்னு ஒண்ணு இருக்கும். எனக்கும் இருக்கு. ஆ கண்
காதல்னு சொன்ன உடனே உங்க முகம் மலர்றதை ரொம்ப அழகா ரசிக்கிறோம்.
இல்ல ஆ திருநம்பியா பொறந்ததுல நான் பெருமைப்படுறேன்.
உண்மை. அதாவது முதல்ல நிறைய பேருக்கு திருநம்பினா யாருன்னே கூட தெரியாம இருக்கும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி திருநங்கைகள், ஆணாக பிறந்து பெண்ணாக மாறுபவர்களை திருநங்கைகள்னும், பெண்ணாக பிறந்து ஆணாக மாறுபவங்களை, அதாவது இந்த சமூகத்துக்கு ஆணாக அடையாளப்படுத்துறவங்களை திருநம்பிகள்னு சொல்றோம்.
திருநம்பி.
இந்த ப்ரோக்ராம் பாருங்க, இதை பார்த்துட்டு எத்தனை பேர் லவ் ப்ரப்போஸ் பண்றாங்கன்னு பாருங்க.
<laughs>
உங்களுக்கு சொல்லுங்க சோனேஷ், உங்க சோனேஷுங்கிற அந்த கேரக்டருக்கு ஒரு பின்புலம் இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
உங்களுடைய வாழ்க்கை முறையை கொஞ்சம் சொல்லுங்க.
எங்களோட வாழ்க்கை முறைனா, நான் சின்னதுலேருந்தே பேண்ட் ஷர்ட் தான் வியர் பண்ணிட்டு இருந்தேன். பட் என்ன என்ன கம்பேர் பண்ணும்போது மத்த திருநம்பிகளுக்கு அப்படிங்கும்போது நெறைய சிக்கல்கள் வந்து அவங்க அனுபவிச்சிருக்காங்க. சரிங்களா? என்ன அப்படின்னா, ஒரு காலேஜ்லயோ இல்ல ஸ்கூல்லயோ ஆ டாய்லெட் யூஸ் பண்றது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டெயின் பண்றது, இது எல்லாமே வந்து அவங்களுக்கு சிக்கல் தான். இப்ப என்னையே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நெறைய கம்பெனிஸ் ஏறி இறங்கியிருக்கேன். எல்லா கம்பெனிஸ்லயுமே வந்து அக்செப்ட் பண்றது கிடையாது. இப்பத்துல ஒரு ஒன் இயரா ஓரளவுக்கு அவேர்னஸ் இருக்கு. இப்ப ரீசென்ட்டா ஒரு திருப்பூர்ல கூட போயிட்டு ஒரு கம்பெனியில ஒரு பையன் இந்த மாரி நான் thirunambi அப்படின்னு சொல்லும்போது, "திருநம்பியா? அப்படின்னா என்ன?" அவங்க பயந்துக்கிறாங்க.
ம்
திருநம்பின்னு சொல்லும்போது இவங்களுக்கு வேலை குடுத்தா ஒரு ப்ராப்ளம் வந்துருமோ?
வந்துருமோ,
ஸோ உங்கள மாரி இருக்கிறவங்கள கூட்டிட்டு வாங்க. நாங்க அவங்க கிட்ட பேசணும். ஏன்னா கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு வந்து இது கேஸ் போட்டுருவாங்களோ, இல்லீகலோ அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவுக்கு தான் திருநம்பிகள பத்தி அவேர்னஸ் இருக்கு.
புரிதல் இருக்கு.
சரிங்களா? இப்ப என்னோட காலேஜ் லைஃப்ல, ஸ்கூல் லைஃப்ல அப்படிங்கும்போது நான் இதே சேம் செட்டப்ல, கெட்டப்லயே தான் இருந்திருக்கேன்.
ம் ம்
ஸோ எனக்கு பெருசா எந்த ப்ராப்ளமும் வந்ததில்ல. எனக்கு ஜாப் அப்படின்னு போகும்போது தான் ப்ராப்ளம் கிரியேட் ஆனது. ஏன்னா என்னோட சர்டிஃபிகேட்ல ஒரு நேம் இருக்கு.
ம் ம் ஆனா கெசட்ல மாத்திக்குவீங்க இல்லையா?
என்னோட மாத்திக்கலாம்.
ம்
இப்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ம்
கெசெட்ல சேஞ்ச் பண்ணிக்கலாம். கெசெட்ல சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட மார்க் ஷீட் ஆ முதற்கொண்டு நம்ம மாத்திக்கலாம்.
மாத்திக்கலாம். ம்
அது மாத்திட்டோம். என்னோட இது என்ன அப்படிங்கிறதுனா, நம்ம அது எல்லாமே மாத்திட்டோம்னா, ஈவன் நம்ம ஒரு மேல் அப்படின்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். எங்கேயுமே போய் திருநம்பின்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
ம் ம்
நீங்க வெளியில சொல்றது நம்மளோட விருப்பம். ஒரு கம்பெனிஸ்ல வந்து உங்களுக்கு வேலை குடுக்கல அப்படிங்கும்போது, நீங்க மாத்தி அந்த இடத்துல போய் வேலை செய்றது. ஏன்னா ஒரு வாழ்க்கைக்கு அவசியமே ஒரு வேலை வாய்ப்புங்கிறது தானே இல்லையா?
இந்த அதானே வாழ்வாதாரமே.
கண்டிப்பா. ஸோ இப்ப இப்பத்துல கொஞ்சம் பீப்பிள்ஸ் வந்து நான் இந்த அளவுக்கு போராடி அ ஓரளவுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருக்கேன். இப்ப திருப்பூர்ல ஆக திருப்பூர் மாவட்டத்திலயும், கோயம்புத்தூர் மாவட்டத்திலயும் திருநம்பிகள் அப்படின்னா ஓரளவுக்கு தெரியுது மக்களுக்கு.
ம்
அப்போ ஒரு சில கம்பெனிஸ் வந்து நமக்கு வேலைவாய்ப்பு குடுக்கறதுக்கு முன் வராங்க.
முன் வர்றாங்க.
அவங்களுக்கு தனியாவே நாங்க ஹாஸ்டல் ஃபெசிலிட்டீஸ் முதற்கொண்டு எல்லாமே பண்றோம் அப்படிங்கிற மாரி முன் வராங்க.
ம்
அ நம்ம மக்களுக்கு அ நான் கேட்கிற கோரிக்கைகள் திரும்ப எகைன் எகைன் அதுதான். ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு சுயதொழில், ஆ மேம்பாட்டு பயிற்சி இந்த மாதிரி உங்களால் முடிஞ்சதை அவங்களுக்கு பண்ணீங்கன்னா திருநம்பிகளும் கண்டிப்பாக வந்து சமுதாயத்தில் சாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம். அவங்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி.
ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க திருநம்பிகளுக்கு, எந்த அளவுக்கு அவங்க வந்து இன்வால்வ்மெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறது நீங்களே பேசுவீங்க.
ம். இருக்கு. ம். ஆ உண்மதான். ஏன்னா நம்ம ஒரு ஒரு புரிதல் இல்லாத வரைக்கும் ஒரு சரியான அணுகுமுறைகள் இருக்காது. நல்ல ஒரு புரிதல் வந்துருச்சு அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே இயங்க ஆரம்பிச்சுரும்.
கண்டிப்பாக.
இல்லையா? ஆ நிச்சயமா. இப்போ தமிழ்நாட்டு திருநம்பிகள் சங்கம் சார்பா நீங்க வைக்கிற கோரிக்கைகள் என்னென்ன?
கோரிக்கைகள் அப்படின்னா ஃபஸ்ட்டு டிபி கேம்பஸ்க்கு தான் என்னோட மிகப்பெரிய கோரிக்கை.
ம்.
டிபிஐ அப்படின்னா பள்ளி கல்வித்துறை அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் நுங்கம்பாக்கம்ல இருக்குது.
ம். ம்.
ஸோ நம்ம மார்க் ஷீட் சேஞ்ச் பண்ணுறதுக்காக கொடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒன் இயர் பக்கம் டிலே பண்ணுறாங்க.
ஓ!
ஸோ ஒரு மார்க் ஷீட் இருந்தால் தான் எந்த ஒரு இடத்துக்குமே நம்ம வேலை வாய்ப்புன்னு தேடி போக முடியும்.
ம்.
போகும்போது நம்மளோட மார்க் ஷீட் தான் கேட்குறாங்க. ஒரிஜினல்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம சப்மிட் பண்ணி ஆகணும்.
ம்.
ஸோ அங்கே போய் லாக் ஆகும்போது எங்கேயுமே வேலை கிடைக்கிறது. நான் எம்எஸ்சி எம்ஃபில் படிச்சிருக்கேன், பட் நான் வாட்ச்மேன் வேலைக்கு போயிருக்கேன்.
ஓ!
டுவெல் ஹவர்ஸ் வந்து ஸ்டாண்டிங்கில் தான் இருக்கணும் வேலை.
கல்வி இதுக்கு தகுந்த அந்த வேலை வாய்ப்பு என்ன?
ஏன்னா நம்மளோட மார்க் ஷீட் வந்து ஃபுல்லாகவே அந்த நேமில் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம போய் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது பார்க்கலாம், ஒன் ஆர் டூ டேஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
திரும்ப அவங்கக்கிட்ட இருந்து கரெக்டான ரீப்ளை நமக்கு கிடைக்கிறது இல்லை, தட்டி கழிக்கிறதும் உண்டு.
ம். சில பேர் தட்டி கழிக்கிறதும் உண்டு.
நம்ம திரும்ப எகைன் கால் பண்ணோம்னா நம்மளோட கால் அப்படியே கட் பண்ணுறதும் உண்டு.
ஆ.
ஏன்னா நிறைய பேருக்கு அந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லை. இதுதான் உண்மையான விஷயம். ஸோ எவ்வளோ நாள் நம்ம சும்மாவே இருக்க முடியும்? நம்ம வயிற்று போ இதுக்காகவாவது போகணும் இல்லையா?
ஆ. அப்ப
ஸோ நான் செக்யூரிட்டி கார்டு ஜாப் போயிருந்தேன் என்னோட மார்க் ஷீட் அங்கே லாக் ஆனால.
அப்படியா?
ஸோ டிபிஐக்கு தான் மிகப்பெரிய கோரிக்கை என்னோடது.
ம்.
என்ன அங்கே ஸ்டேட்டஸோ அதை ஃப்ராங்காக சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பசங்க ஏதோ ஒரு வேலை வாய்ப்பை வந்து ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து அப்ளை பண்ணுவாங்க.
எடுக்கணும்.
வித்தின் எங்களுக்கு ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே எங்களுக்கு அந்த மார்க் ஷீட் சேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு.
யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிச்சயமா அது நடக்கும்.
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா Aadhaar card, PAN card, கெஸ் கெசட் வந்து சீரியஸாகவே நம்ம அப்ளை பண்ணணும்.
ம்.
அங்கே நல்ல அப்ரோச் இருக்குது நமக்கு. கெசட் ஆஃபீஸை பொறுத்தளவுக்கு நல்ல புரிதல் இருக்குது.
ம். இருக்கு. ம்.
எதுவாக இருந்தாலும் ஃப்ராங்காக சொல்கிறாங்க, நல்லா அப்ரோச் பண்ணுறாங்க.
இப்ப எத்தனையோ லட்சக்கணக்கான திருநங்கைகள் கூட கெசட்ல மாத்திக்கிட்டாங்க.
கெசட் மாற்றிருக்காங்க. இன்னொரு கோரிக்கை அப்படின்னா திருநம்பி ஆகட்டும் திருநங்கைகள் ஆகட்டும் வீடு வந்து எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. வாடகை வீடு அப்படிங்கும்போது எங்கே போய் கேட்டாலுமே வீடு கொடுக்கறதில்ல. இது ஒரு பெரிய பெரிய கோரிக்கை என்னோடது.
இல்ல அது திருநங்கைகளுக்குமே அதுதானே பிரச்சனையே. நெறைய இடத்துல வாடகைக்கு வீடு குடுக்க மாட்டாங்க.
பிரச்சனை இருக்குது,
அப்படி குடுத்தாலுமே வாடகை அதிகமா கேட்கறாங்க.
கேட்குறாங்க. ஸோ இது ஒரு கோரிக்கை இருக்குது. நமக்கு வந்து இந்த மாத்திரம் இல்லைங்களா, நம்ம ஆதார் கார்டு, பேன் கார்டு இது கொஞ்சம் ஈஸி ப்ராசஸாக இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும். இன்னொரு கோரிக்கை என்ன அப்படின்னா திருந திருநர் மக்களுக்காக தனியாக ஒரு அலுவலர் இருந்தாங்க அப்படின்னா நம்ம அவங்கள போய் டைரெக்டாக மீட் பண்ணி உடனே நம்மளோட கோரிக்கையை வந்து நிறைவேற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம். கோரிக்கைகள் வந்து சரி.
எல்லாரு கூடயும் போகும்போது நம்மளோடது கிடப்பில் போட்டுடுறாங்க.
ம். இது அரசுக்கு வைக்கிற கோரிக்கையா கூட இருக்குது இல்லையா?
இதுதான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அரசாங்கங்கள் சில இன்னும் மாற்று வழிகள மேற்கொண்டா
ஆனால் இப்போ இருக்கிற நம்ம அரசாங்கம், ஸ்டாலின் ஐயாவோட அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மக்கள் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்களோ சேம் ஈக்குவலாக நம்மளையும் அந்த அளவுக்கு ட்ரீட் பண்ணுறாங்க.
ம். ஆமா. நமக்கு இலவச பேருந்து பயணம்.
பேருந்து கொடுத்தது, அதாவது ஃபஸ்ட்டு பெண்களுக்குன்னு கொடுத்துருந்தாங்க.
ம்.
உடனே அடுத்த நியூஸ்லேயே வந்து திருநங்கைகளும் பெண்களுக்கு ஈக்குவல் தான் அப்படிங்கிற மாதிரி நம்மளை மைண்டில் கொண்டு வந்து பண்ணுறது மிகப்பெரிய விஷயம்.
ம். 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 ம்.
இன்னொன்று சொல்ல போகணும் அப்படின்னா, இப்போ ஒரு கிட்டத்தட்ட இப்போ அஞ்சு ஆறு வருஷமாக நாங்கள் thirunambi கார்டுக்காக நிறைய போராடி இருக்கோம்.
ம். ம்.
ஒரு பத்து பதினஞ்சு அட்டம்ப்ட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அப்ளிகேஷன் போடுவோம், அப்ளிகேஷன் வந்து இதை இந்த வாரம் அடுத்த வாரம் அப்படின்னு சொல்லிட்டு டிலே பண்ணிகிட்டே இருந்தாங்க.
மீட்டிங்கு.
பட் நம்ம ஸ்டாலின் ஐயா வந்து ஒரு வித்தின் ஒன் மந்த்தில் எங்களுக்கு கார்டு கிடச்சிருச்சு. இப்போ வந்து பசங்க எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய சக்ஸஸ் இது.
ம். ம்.
இப்போத்துல தான் thirunambi கார்டு முதன் முதலையாக இந்த கவர்மெண்ட்டு தான் நமக்கு கொடுத்துருக்காங்க.
குடுத்திருக்கு. ம். இன்னும் வர்ற அரசாங்கங்களும் திருநர் சமூக மக்களுக்கான இந்த மாதிரி சலுகைகள், நலத்திட்டங்கள எல்லாருமே அத செ செய்யணும்.
முன்னெடுத்து செய்யணும் அப்படிங்கிறது கோரிக்கையாக நான் கொடுக்குறேன்.
ம். ம்.
முன்ன சொன்னதே தான், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் மிக மிகப்பெரிய கோரிக்கை எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்குமே வந்து திருநம்பிகள் அப்படிங்கிற அந்த அங்கீகாரத்தை கொடுக்க சொல்லி கேட்குறேன்.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட் நிறைய திருநம்பிகள் சாதிக்க வந்து ஆர்வமாக இருக்காங்க.
ம்.
ஸோ நமக்கு திருநம்பிகளுக்கு அப்படின்னு தனியாக ஒரு கேட்டகரி இடஒதுக்கீடும் ஒரு ப்ரிவிலேஜஸும் கொடுத்தாங்க.
ம். எதுவும் இல்ல. ம். இல்ல இப்ப அது வந்து மாற்று பாலினம் அப்படின்னாலே transgender. அப்ப திருநங்கைகளோட திருநம்பிகளுக்கும் தானே அந்த இது வரைமுறை இருக்கும். இல்ல அவங்களுக்குன்னு தனியா ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது?
ஆமாம், தனி, அதாவது திருநம்பிகளுக்குன்னு தனியாக கொடுத்தா பெட்டராக இருக்கும்ன்றது எங்களோட thirunambi ஒட்டுமொத்த திருநம்பிகள் சார்பான கோரிக்கை. ஆமாம், ஏன்னா திருநம்பிகள் வந்து ஒரு மென்னுக்கு ஈக்குவலான பாடி ஹைட் வெயிட் வரமாட்டாங்க.
அப்படியா? ஆ.
ஸோ அதுதான் நான் அதுலேருந்து தான் ரிலாக்ஸேஷன் கேட்குறோம்.
அப்ப அவர்களுக்கான இடஒதுக்கீட்டுல கொஞ்சம் ரிலாக்சேஷன் கேட்கிறீங்க.
ரிலாக்ஸ் அதாவது ஃபிசிக்கலில் மட்டும்தான் நான் வந்து ரிலாக்ஸேஷன் கேட்குறேன்.
வரையறை அ ஒரு வரைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறீங்க.
மற்றபடி எஜுகேஷன்லையும் இதுலேயே கேட்கல.
ம்.
எஜுகேஷன் இது எல்லாமே ஈக்குவலாக இருக்காங்க.
ம்.
நமக்கு ஃபிசிக்கலாக பார்க்கும்போது அதில் மட்டும் ரிலாக்ஸேஷன் கேட்குறோம்.
ம்.
ஏன்னா அந்தளவுக்கு ஹைட் வெயிட் மட்டும்தான் எங்களோட ப்ராப்ளமாக இருக்குது.
<laughs> ஓகே.
இது கவர்மெண்ட்டுக்கு என்னோட நம்ம தமிழ்நாடு திருநம்பிகள் சார்பாக ஒரு கோரிக்கை.
இல்ல. நிச்சயமா இந்த கோரிக்கைகள் வந்து அரசுக்கும் வலியுறுத்திட்டு தான் இருக்கிறாங்க, திருநம்பிகளுமே. அ இப்ப சொல்லுங்க சோனேஷ். இப்போ திருநங்கைகள், திருநம்பிகள் அப்படின்னு சமூகத்தின் பார்வையில வேற வேறயா இருந்தாலும், நமக்குள்ள இருக்கிற பாண்டிங் அத எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க? How do you feel?
திருநங்கை திருநம்பிகள் அப்படிங்கும்போது என்னோட பார்வையில் ஒட்டுமொத்த திருநம்பிகள் சார்பாகவே நான் இதை வந்து ஓப்பன் டாக்காகவே சொல்கிறேன்.
திருநங்கைகள் மேல.
திருநங்கைகள் இல்லைன்னா திருநம்பிகள் இல்லை.
ம்.
திருநங்கைகளோட வழியில தான் திருநம்பிகள் போயிட்டுருக்கோம். ஸோ திருநங்கைகள் தான் எங்களோட முன் உதாரணம். அவங்கள வச்சு தான் நாங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஆஃபீஸ் போய் ஒரு கெசட் மாற்றுறதா இருக்கட்டும், ஒரு ஆதார் கார்டு மாற்றுறதா இருக்கு.
ம்.
இப்போ thirunambi கார்டுக்கே வந்து எங்களுக்கு திருநங்கைகள் தான் இவ்வளோ தூரம் எங்களை வ வழிநடத்தி கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
கொண்டு வந்தது. ம். ம்.
ஒரு சர்ஜரி ஆகட்டும், எல்லாமே வந்து ஒரு நம்ம ஒரு பொசிஷன் ஒரு ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு கொடுத்தோன்னா அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் பூர்த்தி செய்கிறவங்க அப்படின்னா திருநங்கைகள் தான். ஒரு தாய் அப்படின்ற அந்த ஸ்தானம் கொடுத்தோன்னா தாய்க்கு நம்ம பெத்த தாயை விட ஒரு படி மேலே தான் அவங்க வந்து இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஒரு அக்கா அப்படின்னா அந்த ஸ்தானமும் அப்படிதான்.
ம்.
ஒரு லவ்வர் அப்படிங்கும் போதும் அந்த ஸ்தானத்தையும் அவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க.
<laughs> ஓகே. ஃபுல்ஃபில் பண்ணிடுவாங்க.
ஆ என்னோட கோரிக்கை அப்படிங்கும்போது, இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல திருநங்கை, திருநம்பிகள் நெறைய தம்பதிகள் வந்து உருவாகிட்டு இருக்காங்க. ஸோ அது மிகப்பெரிய ஒரு பலம் திருநங்கை, திருநம்பிகளுக்கு.
ம். ம். ஏன்னா அந்த புரிதல் இருக்கும் இல்லையா அவங்களுக்குள்ள.
கண்டிப்பா. திருநங்கைகளுக்கான தேவையும், திருநம்பிகளுக்கான தேவையும் ஒரே விஷயம் தான்.
ம்.
அன்பும், அந்த அரவணைப்பு, பாசம் தான்.
ம்.
அது பொருட்டே கிடையாது.
காமம் அங்க ஒரு பொருட்டே இல்ல. காமம் அடுத்து.
சீரியஸாவே. ஆ காமத்த தாண்டி அன்புங்கிறது தான் மிகப்பெரிய பலம், பாலம் இல்லைங்களா?
ம். பலம். ம்.
ஸோ இப்ப வ வளர்ந்து வர ஜெனரேஷன்ல எனக்கு தெரிஞ்ச நெறைய தம்பதிகள் வந்து திருநங்கை, திருநம்பிகள் தம்பதிகள் நெறைய இருக்காங்க.
அவங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல், ஒரு பாண்டிங் இருக்கும் அவங்களுக்குள்ள.
புரிதல் இருக்கு. கண்டிப்பா, கண்டிப்பா. ஸோ இது வந்து மிகப்பெரிய அண்டர்ஸ்டாண்டிங்ன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
திருநங்கை, திருநம்பிகளுக்கு இடையான அண்டர்ஸ்டாண்டிங்.
நிச்சயமா.
ஆ நல்லா போயிட்டுருக்கு. நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல போயிட்டுருக்கு. அ இனி வருங்காலத்துல கண்டிப்பா நெறைய திருநங்கை, திருநம்பி தம்பதிகள் உருவாக நெறைய வாய்ப்புகள் இருக்கு.
ம். ஆ, சொல்லுங்க சோனேஷ். இப்போ உங்கள மாதிரி நீங்க வந்து வெல் செட்டில்டு இன்னைக்கு ஒரு சோனேஷ் அப்படின்னா குடும்ப அளவுல ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு திருநம்பி, அ, ஒரு ஆணா இந்த சமூகத்துல தைரியமா முன்வந்து அடையாளப்படுத்தப்பட்டுட்டீங்க. இப்போ உங்களை மாதிரி வர்ற திருநம்பிகளுக்கு நீங்க என்ன வழிமுறை, ஒரு ஆலோசனை சொல்லுவீங்க?
ஆ நான் சொல்றது என்னன்னா, உங்களோட மனசுல என்ன தோணுதோ அத செய்யுங்க.
ம்.
யாருக்காகவும், எதுக்காகவும் உங்களோட உணர்வுகள வந்து மறைச்சு இக்னோர் பண்ணி வாழாதீங்க.
ம்.
வாழ்றது ஒரே வாழ்க்கை. அத வந்து உங்களுக்கு புடிச்ச மாரி நீங்க வாழணும். நம்ம நம்மளோட பெத்தவங்கள மட்டும் தான் நம்ம வந்து அனுசரிச்சு போகணுமே தவிர, மத்த இருக்கிற எல்லாருமே அனுசரிச்சு போணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
ம். ம்.
நம்ம பெத்தவங்களுக்கு முடிஞ்ச அளவு புரிதல் குடுங்க. வீட்ட விட்டு வெளிய வரணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. வீட்ல இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ நாள் அவங்க வந்து நம்மள புரியாம இருப்பாங்க. நீங்க எகைன் எகைன் சொன்னீங்க அப்படின்னா, அவங்கள கூட்டிட்டு போய் ஒரு க நீங்க கவுன்சிலிங் போறத விட, போகும்போது அவங்களையும் நம்மளோட பேரண்ட்ஸ் கூட கூட்டிட்டு போய் அவங்களுக்கும் கவுன்சிலிங் குடுங்க.
ம்.
இப்ப திருநங்கை, திருநம்பி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய தப்பா வந்து தெரியல. நெறைய பேர் வந்து ஏத்துட்டு தான் இருக்காங்க.
ம். ம்.
நெறைய எனக்கு தெரிஞ்சு இப்ப திருநம்பிகள் நம்ம தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட முந்நூறு, நானூறு பேர் இருக்காங்க.
ம்.
அதுல வந்து ஒரு இருநூறு ஃபேமிலிஸ் வந்து அக்செப்ட் பண்ணி தான் இருக்காங்க.
ம்.
ஸோ நம்ம பேரண்ட்ஸோட எண்ணம் என்னன்னா, நம்மளோட பையனோ, பொண்ணோ ஒரு நல்ல இடத்துல, நல்ல அங்கீகாரத்துல இருக்காங்க. எந்த ஒரு கெட்ட வழியிலயும் போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணமா இருக்கும். ஸோ எக்காரணத்த கொண்டும் பேரண்ட்ஸ வந்து ஹர்ட் பண்ணாதீங்க.
ம்.
அவங்களுக்கு புரிதல் குடுங்க. ஆ நீங்க வாழ்ந்தாலும் நாலு பேர் பேசுவாங்க, தாழ்ந்தாலும் நாலு பேர் பேசுவாங்க. அந்த நாலு பேர வந்து புறந்தள்ளிட்டு அந்த நாலு பேர புறந்தள்ளிட்டு, நீங்க உங்களோட ப பாதையில பயணிச்சுட்டே இருங்க.
அந்த நாலு பேர். <laughs> உண்ம.
உங்களுக்கு என்ன தோணுதோ அத செய்யுங்க. அ திரும்பவும் நான் அதான் சொல்றேன். சுற்றுச்சூழல், சொந்த பந்தம் இவங்கள வந்து நீங்க தயவு செஞ்சு அ மைண்டுக்கு கொண்டே வராதீங்க.
ம்.
ஆ நீங்க உங்களோட மனசுல நீ ஒரு பையன் அப்படின்னு தோணுதா, நீ பையனா ஜாலியா உன்னோட இஷ்டத்துக்கு நீ போ. பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆனா நம்ம மனமும் நம்ம நடத்தைகளும் ஒழுக்கமா இருக்கிற வரைக்கும் நாம யாருக்கும் பயப்பட வேண்டாம் கிடையாது.
யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
அதுதான் ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா? ஒருத்தங்கள கை காட்டும்போது ஒரு விரல் மட்டும் தான் ஒருத்தங்கள காட்டும்.
ம்.
மீதி மூணு விரல் நம்மள தான் காட்டும் அப்படிங்கிற மாதிரி, நீங்க உங்களோட பா பாதையில நீங்க தாராளமா எந்த ஒரு தப்புமே செய்யலன்னா, நீ போல்டா எந்த இடத்துலனாலும் தாராளமா தைரியமா பேசலாம்.
நம்ம தான் காட்டுவோம். நிச்சயமா. இப்போ திருநம்பிகளுக்கான அந்த அறுவை சிகிச்சை முறைகள் அது நம்ம தமிழகத்துல எங்கெல்லாம் செய்யறாங்க? இல்ல இத வந்து வட மாவட்டங்கள்ல தான், வட மாநிலங்கள்ல தான் போய் அ இதுக்கான பொருளாதார ரீதியா நெறைய செலவு பண்ணணும் அப்படி இப்படிலாம் சொல்றாங்க. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ நல்ல கேள்வி இது. அ இது வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட்டிங்ல அந்த மாரி தான் இருந்ததுங்க. நம்ம தமிழ்நாட்ல வந்து எங்கேயுமே சர்ஜரி வந்து அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது ரொம்ப ரேரா இருந்தது.
ம்.
ரொம்ப ரேர்னா அறுவை சிகிச்சை கிடையாது. நம்ம வந்து மும்பை, அ தாய்லாந்து அந்த மாதிரி தான் போய் பண்றதா இருந்தது.
ம்.
இப்ப வந்து நம்ம தமிழ்நாட்ல சகஜமா நாங்க வந்த ஸ்டேஜ்ல நான் வந்த ஸ்டேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்ல இந்த அளவுக்கு அவேர்னஸ் கிடையாது. ஒரு சில ஹாஸ்பிட்டல்ல நாங்கலாம் வந்து சோதனை எலி மாரி தான் எங்களெல்லாம் பயன்படுத்துனாங்க.
ம். ம்.
நானு, என்னோட கொலீக்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு, மூணு பேர் பண்ணது சோதனை எலி மாரி தான்.
ம்.
ஃபர்ஸ்ட்டு நாங்க தான் போயிருக்கோம்.
ம்.
இப்ப வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்தில நெறைய டாக்டர்ஸ் வந்து பெருகிட்டாங்க. பிளாஸ்டிக் சர்ஜன் அதுவும் முக்கியமா திருநம்பிகளுக்கு சர்ஜரி அப்படின்னா நெறைய டாக்டர்ஸ் இருக்காங்க.
ம். ம்.
அ சென்னையில பண்றாங்க, கோயம்புத்தூர்ல பண்றாங்க, ஈரோட்ல பண்றாங்க. மிக முக்கியமான விஷயம், ஆல்ரெடி நீங்க இது ஒரு வீடியோவே போட்டிருக்கீங்க. ஸோ மதுரை, சென்னை ரெண்டுத்துலயுமே வந்து ஃப்ரீயா பண்ணிட்டு இருக்காங்க.
மதுரையில. ம். ம்.
நாங்கெல்லாம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் நாங்க இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சம்பளமே எட்டாயிரம், ஒன்பதாயிரம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
ஒரு லட்சம் அப்படிங்கிறது சேர்த்துறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு, மூணு வருஷம் கஷ்டப்பட்டு தான் அதை நம்ம சேர்த்தணும்.
ம்.
சரிங்களா? இப்போ வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி, நாங்கள் வந்து நிறைய தொண்டு நிறுவனங்கள் நிறைய இவங்கள வந்து மீட் பண்ணி அவங்க மூலியமா பெட்டிஷன் போ கொடுத்து பெட்டிஷன் போட்டு இப்போ திரும்ப ரீஓப்பன் பண்ணியிருக்கோம் நம்ம சென்னையில்.
கவுன்சிலிங் குடுத்து இதெல்லாம். ம்.
அதை தொடர்ந்து நம்ம மதுரையிலையும் பண்ணிட்டு இருக்காங்க. மதுரையில் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. சென்னையை காட்டிலும் மதுரையில் இப்போது ஓப்பன் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட நாலு அஞ்சு பசங்களுக்கு சர்ஜரி முடிஞ்சிருச்சு.
ம். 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 முடிஞ்சிருச்சு. ம்.
நல்ல விதமாக போயிட்டுருக்கு. எந்த ஒரு ஃப்ரீ காஸ்ட், எந்த ஒரு செலவுமே கிடையாது.
ம். ம். கிடையாது.
நாங்கள் பட்ட கஷ்டம் என் எங்களோட அப்கமிங் ஜென்ரேஷனுக்கு கிடையவே கிடையாது. ஸோ நல்ல விதமாக பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அது பண்ணிட்டோம் அப்படின்னாவே ஹண்ட்ரட் பண்ணலனாலும் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆன் தான்.
ம்.
நம்மளோட உணர்வு நமக்கு தெரியும், நம்ம யார் அப்படிங்கிறது.
தெரியும். உண்மதான்.
அடுத்தவங்க வந்து நம்மளை டிசைட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
அதாவது நம்ம பாலினத்தையோ, நம்ம உணர்வுகளையோ அடுத்தவங்க தீர்மானிச்சு நமக்கு வர்றதில்ல.
கிடையாது.
அது நம்மளுடைய பிறப்பின் உரிமை.
ஆமாம், பிறக்கும் போதே யாருமே நமக்கு நம்ம வந்து நீ பையன்தான் சொல்லி நம்மளை இது பண்ணுறதில்ல.
இல்லையா?
நமக்கும் அந்த உணர்வு இருக்கிறனால தான் நம்ம அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறோம்.
ம்.
அறுவை சிகிச்சை இப்போ இப்போத்துல திருநம்பிகளுக்கு வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் ஆயிடுச்சு.
உண்மதான். விஷயம்.
இப்போ காஸ்ட்டுமே ப்ரைவேட்லேயுமே பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் பண்ணும்போதெல்லாம் ஒரு லட்சம், ஒரு லட்சத்தி இருபது, ஒரு லட்சத்தி ஐம்பது வரையும் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம், அறுபதாயிரம் அந்த ரேஞ்சுக்கு பண்ணுறாங்க.
அந்த இருக்கு.
நல்ல சாட்டிஸ்ஃபைடாகவே பண்ணுறாங்க.
இப்
நிறைய டெக்னிக்ஸ் வந்து நாங்கள் கேட்ட டெக்னிக்ஸ் அப்போ வந்து அவங்களுக்கு இல்லை, இதெல்லாம் பண்ணுறது வந்து எங்களுக்கு சாத்தியம் இல்லை, எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போது இப்போதெல்லாம் நாங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பண்ண அந்த டெக்னிக்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி இப்போ பசங்களுக்கு நல்ல விதமாக பண்ணிட்டு இருக்காங்க.
நிச்சயமா. இப்போ உங்க தமிழ்நாட்டு திருநம்பிகள் சங்கம் சார்பா, நீங்க இன்னும் என்னென்னலாம் செயல்பாடுகள் செய்யணும்? எந்த மாதிரியெல்லாம் மக்கள வந்து நீங்க ஒருங்கிணைச்சு, அவர்களுக்கான தேவைகள், கோரிக்கைகள் இதெல்லாம் உங்களால செயல்படுத்த முடியும். இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா thirunambi மக்களுக்கு வழிகாட்டுறதுக்கு அப்படின்னு யாருமே கிடையாது,
ஒரு ஒரு ஆலோசனை கூட கிடையாதுல்ல?
ஆலோசனை கூட கிடையாது. யாராவது தெரிஞ்சாங்க, இப்போ என்ன தெரியும்னா அப்கமிங் பசங்க வந்து என்கிட்ட கேட்பாங்க, எப்படின்னா என்னன்னா அந்த மாதிரி கேட்பாங்க. நம்ம இவங்கள போய் அணுகணும்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வரையும் திருநம்பிகளை பொறுத்தளவுக்கு கிடையாது.
கிடையாது.
எதுவாக இருந்தாலும் திருநங்கைகளை அணுகி தான் நம்ம பண்ணணும். எவ்வளோ நாளைக்கு நம்ம அடுத்தவங்களவே போய் சார்ந்து இருக்க முடியும்? ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த சங்கம் உருவாக்குனது.
ம்.
முழுக்க முழுக்க திருநம்பிகளுக்காக திருநம்பிகளால் உருவாக்கப்பட்ட சங்கம் தான் தமிழ்நாட்டு திருநம்பிகள் சங்கம்.
ம்.
ஸோ இதில் வந்து நம்ம பசங்க அப்கமிங்காக இருந்தாலும் சரி, எந்த doubt ஆக இருந்தாலும், ஒரு கிரைசஸாக இருந்தாலும், வீட்டில் வந்து என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் தான் புரிதல் கொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக நம்ம சம் சங்கம் சார்பாக அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்க ரெடியாக இருக்கும்.
ம். இந்த அலுவலகம் எங்க இருக்கு? ம்.
அலுவலகம் வந்து இப்போ சென்னை கோயம்புத்தூர்ல இருக்குங்க.
ம்.
இனி வருங்கால வருங்காலத்தில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே ஓப்பன் பண்ணுறதா எங்களோட எய்ம்.
ம். ஆ. ம்.
இப்போவுமே எல்லா டிஸ்ட்ரிக்குமே இது வந்து பொருந்தும். எங்கேருந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேணாலும் எங்களை வந்து அணுகலாம். எந்த ப்ராப்ளமாக திருநம்பிகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நம்ம தமிழ்நாட்டு திருநம்பிகள் சங்கம் வந்து கை கொடுக்கும். எங்கே எப்போவா இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் அவங்க வந்து நம்மளோட கதவை தட்டலாம். அவங்களுக்கான தேவைகளை நம்ம செஞ்சு கொடுப்போம்.
ரொம்ப மகிழ்ச்சியான தருணம்.
ஆ
ஆ, thirunambi சோனேஷ் அவங்களோட ஒரு ஒரு அழகான வாலிபரோட <laughs> நிறைய விஷயங்களை இன்னைக்கு நாம ஷேர் பண்ணியிருக்கோம். இது ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கான நிகழ்ச்சி தான் இது.
கண்டிப்பா.
ஏன்னா மாற்றுப்பாலினத்தவர்னா திருநங்கைகள் உலகம் மட்டும் இல்லை, அதுல திருநம்பிகளும் கூட சேர்ந்து தான் பயணிக்கிறாங்க. எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இதுதான் நம்மளுடைய அறிவியல் தத்துவம், அடிப்படை தத்துவமும் கூட. அந்த வகையில இப்ப நாங்களே எவ்வளோக்கு எவ்வளோ போராடி கேட்டு பெறறோமோ அந்த உரிமைகள் அத்தனை உங்களுக்கும் கிடைக்கணும். நிச்சயமா இது ஒரு நல்ல ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியா தான் நாங்க நினைக்கிறோம். ஆஹ் ரொம்ப நன்றி சோனேஷ்.
நன்றி.
உங்களை மாதிரி வர திருநம்பிகளுக்கு நீங்கள்லாம் ஒரு முன்னுதாரணம், ஒரு முன்னோடிகள்.
கண்டிப்பா.
ஆக்கப்பூர்வமான செயல்பாட்டு திட்டங்கள் மூலமா உங்களுடைய எண்ணம் ஈடேறட்டும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுறோம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நிச்சயமா சோனேஷ் சொன்ன அத்தனை கருத்துகள் உங்க மனசுல ஆழ பதிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இதை பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.